ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா காட்டி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து பாட்டுக்கு பாட்டு போட்டி வச்சு நம்ம தீபா வந்து ஜெயிச்சதும் எல்லாரும் செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. நம்ம ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம அபிராமி கார்த்தி வீட்டுக்கு வந்தது பாட்டுக்கு பாட்டு போட்டியெல்லாம் நடந்துச்சுப்பா. அதுல நம்ம தீபா தான் ஜெயிச்சா, ரம்யா தோத்துட்டா அப்படின்னதும் அவ்வளோதான். ரம்யா வந்து பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் தீபாவை ஜெயிக்கிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ யாராலையும் முடியாதுமா. தீபா வந்து எல்லாத்துலேயும் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ திறமை அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதுவும் பாட்டு விஷயம்னா சொல்லவா முடியும். பாட்டு விஷயத்துல தீபாவை யாராலையுமே அடிக்க முடியாது அப்படின்னு செம்மையா அந்த இடத்துல குத்தி காட்டி பேசிட்டு இருக்காங்க கார்த்தி. இதுக்கிட்ட ரம்யா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஆமா கார்த்தி சொல்றது சரிதான், விளையாட்டுலயும் சரி வாழ்க்கையிலையும் சரி தீபாவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு ரம்யா வந்து பல்ல கடிச்சிட்டு சொல்றாங்க. ஆமா ஆமா, அதை நீங்களே உங்க வாயால சொல்றீங்க பாரு, உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு வேணும் அப்படின்னு கார்த்தி வந்து செம்மையா அந்த இடத்துல நோண்டியாக்குறாங்க. என்ன இந்த கார்த்தி ஒரு மார்க்கமாவே பேசுறாரு, ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டாரா நம்மளை பத்தி ஒன்றும் புரியலையே அப்படின்னு தான் ரம்யா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க கார்த்தி ஒவ்வொன்னா. அப்பனா தீபாவுக்கு எகெயின்ஸ்டா நடந்த எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி காரணமா இருக்கிறது அந்த ரம்யா தான். அவளை அவளோட வழியில போய் நாம இந்த கல்யாணத்தை பண்ணணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தீபா வராங்க. ஏங்க நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஆமா என்னோட மைட்லி அன்னிக்கு ரம்யாவை கண்டாலே சுத்தமா பிடிக்காதுங்க. ஆவுன்னா ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, நல்லா ஃப்ரெண்ட்லியா தான் பார்த்து வந்தீங்க. ஆனா இன்னைக்கு ரம்யா கிட்ட நீங்க பேசின நடந்த விதம் எல்லாமே எனக்கு என்னமோ ஒரு மாதிரி தப்பா இருந்துச்சுங்க. என்ன ஆச்சு, எது பிரச்சனையா இல்ல பிசினஸ்ல ரம்யா மேல எது கோமா உங்களுக்கு அப்படின்னு தீபா கேட்டது. என்னங்க இது, நீங்களா ஒண்ணு யோசிச்சுட்டு வந்து கேக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நிஜத்தை தானே பேசினேன். உண்மையிலேயே உங்களை அடிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கும் ஆளே இல்லைங்க, அதுவும் பாட்டு விஷயத்துல சும்மாவாங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேச்சு மாத்துறாங்க. ஓஹோ அப்படியா, மற்றபடி ஒண்ணும் இல்லைல்ல, என்னங்க இது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சமாளிச்சுட்றாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ கூடிய சீக்கிரமே ரியா போட்டு கொடுத்த திட்டத்தை நாம செயற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிக்கிறாங்க. சோ நம்ம ரம்யாவோட திட்டம் கார்த்தியை அவங்களே சேர்த்து வச்சு போலீஸ் மீடியா ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா தீபாவே நீங்க ரம்யாவே கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், எப்படியோ ஒரு வாட்டி உங்க கையால தாலி ஏறிடுச்சு, ஆனா ரம்யாவுக்கு கல்யாணம்ங்கிறதே நடந்ததே இல்லை, இப்போ உங்க கூட சேர்ந்து ஒரு கெட்ட பேர் வந்துச்சுன்னா இனி ரம்யாவை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம ரம்யா வந்து யோசிச்சு இப்படி ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணிக்கிறாங்க. மேனேஜருக்கு வந்து காசு கொடுத்து நான் சொல்ற மாதிரி பண்ணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க.
இங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து அதே ஹோட்டல்ல ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி, என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ண, அவரும் ஃபோன் எடுக்க இல்லை, இங்க மேனேஜரோட நம்பரும் தெரியாது கார்த்தி, நான் இப்படி ஒரு கொட்டல்ல வந்து தங்கி இருக்கேன், யாரோ தெரியல, என்ன ரூம்ல போட்டு கதவை சாத்திட்டு போயிட்டாங்க, ப்ளீஸ் கார்த்தி எப்படியாச்சும் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னதோ, எப்படிங்க நீங்க சத்தம் போட்டா இந்நேரம் வந்திருக்கணுமே, நான் எவ்வளவு சத்தம் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு என்னமோ இங்க ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் கார்த்தி வந்துடுங்க அப்படின்னதும் சரி நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போனை வச்சுட்டு கண்டிப்பா ரம்யா இதுல ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்கிற மாதிரி கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அதுக்கப்புறமா மேனேஜர் மூலமா மீடியா ரிப்போர்ட் போலீஸ்ங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து விஷயத்தை தெரிவிச்சிடுறாங்க. ஸோ தப்பான கேஸ் போகுது இந்த ஹோட்டல்ல அப்படின்னு சொல்லி கார்த்தியும் தீபாவையும் ரம்யாவை அரெஸ்ட் பண்ற நோக்கத்துல தான் மீடியாக்காரங்களும் போலீஸும் வந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தால நம்ம ரெண்டு பேரும் ஃபேமஸ் ஆக போறோம் கார்த்தி, மீடியா முன்னாடி நீங்களே உங்க வாயால சொல்ல போறீங்க நான் கல்யாணம் பண்ணிக்க போறது ரம்யாவை தான் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து கார்த்தி வந்து ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. அதுவும் நம்ம தீபா கூடவே வந்துடுறாங்க. அப்ப மேனேஜர் வந்து யோசிக்கிறாங்க, ஒரு ஆண் தானே வருவேன்னு சொன்னாங்க மேடம், இது என்ன ஒரு பொண்ணு கூட வந்திருக்காரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப நேரா நம்ம தீபா வந்து சார் இங்க ரம்யா ஒரு பொண்ணு ஸ்டே பண்ணிருக்காங்க, அவங்க ரொம்ப நேரமா கதவை தட்டிட்டு இருக்காங்க, ஆனா கதவை திறக்காம நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உடனே மேனேஜர் வந்து என்ன மேடம் சொல்றீங்க, நிஜமாவா சொல்றீங்க, ஓகே மேடம் நாங்க பாக்குறோம், ஆமா நம்பர் என்ன அப்படின்னு கேட்டதும் ரூம் நம்பரை கார்த்தி சொல்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து சொன்னதும் சார் மேடம் இங்க இருக்கட்டும், நீங்க மட்டும் போங்க சார், இந்தாங்க சாவி, நான் இங்க இருக்கேன் சார், ஏன்னா கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து அப்பவே பொடிப்படுறது, என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல சாவியை கொடுங்க அப்படின்னுட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா நேரா ரம்யா இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அதே டைம் வந்து போலீஸ் எங்கால மீடியாக்காரங்க எல்லாருமே வந்துடுறாங்க. சார் உங்களோட தப்பான கேஸ் நடக்குது அப்படின்னுட்டு முழுக்க ரூம் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து ரூம்ல இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து நீங்க போங்க, நான் போனா தப்பாயிடும் அப்படின்னதும் கார்த்தி வெளியில நின்னுட்டு இருக்காங்க. அப்போ தீபா வந்து கதவை தட்டுறாங்க. அங்க பார்த்தோம்னா ரம்யா நின்னுட்டு இருக்காங்க. உடனே தீபா ஓடி போய் அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஏ தீபா கார்த்திக் என்னன்னா போன் பண்ணா, அம்மா நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் நான் எப்படி உன்னை வந்து காப்பாத்திட்டேன்டி, அதை நினைச்சு சந்தோஷப்படாம நீ எதுக்கு வந்து கார்த்தி எங்கன்னு கேக்குற, உனக்கு என்ன பைத்தியம் கேட்டே பிடிச்சிருக்கா அம்மா, அம்மா நீ எப்படி இந்த ரூம்ல மாட்டிக்கிட்ட அப்படின்னதோ, ஐயோ நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, இந்த கார்த்தி அவனை ஓடி வந்து காப்பாத்துவான்னு பார்த்தா கடைசியில இந்த தீபாவை அனுப்பி வச்சிருக்கானே அப்படின்னு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மீடியாக்காரங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மேடம் இங்க தப்பான கேஸ் நடக்குதுன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு, ஆமா நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
உடனே நம்ம ரம்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சார் யார் சொன்னா சார், நாங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்க, என்னோட ஃப்ரெண்டை இப்படி ரூம்ல போட்டு அடைச்சு வச்சதும் இல்லாம அவ எவ்வளவு சத்தம் போட்டும் யாருமே ஓபன் பண்ணாம இருந்திருக்காங்க. அதான் அவ மேனேஜருக்கு கூட கண்டக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கா, மேனேஜர் கூட போன் எடுக்காம விட்டுருக்காங்க. அதான் உடனே எங்களுக்கு அவ ஃபோன் பண்ணா அப்படின்னு தீபா சொன்னதும் ஓகே மேடம் சாரி யாரோ தப்பான தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்னுட்டு போலீஸ் மீடியாக்காரங்க அங்கிருந்து போனதும் கார்த்தி வந்து செம்ம சிரிப்போட அந்த இடத்துக்கு நம்ம ரம்யா முன்னாடி நிக்கிறாங்க. கார்த்தி நீங்க எப்போ வந்தீங்க? நானும் தீபாவும் சேர்ந்து தான் வந்தோம், நான் வந்தா தப்பாயிடும்ல, இப்படி எனக்கு கேஸ் எல்லாம் நடக்குமோன்னு எதிர்பார்த்தேன், அதான் தீபாவை மட்டும் அனுப்பி வச்சேன் அப்படின்னதும் ரம்யா வந்து செம்ம கடுப்பாகுறாங்க. இவ சரியான ஆளா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.